என்னப்பா ஏதோ ஒரு வார்த்தைகள்லாம் பேசினேன், என்னது?
என்னது?
பேட்மேனு?
பேட்மேன் பொம்மை பக்கத்துல வச்சிருந்தான். என்னன்னா தூங்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அர்ஜுன் என்ன பண்ணிட்டான், அந்த பேட்மேன் பொம்மையை தூக்கி அர்ஜுனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நடுவுல வச்சுட்டான். இவன் எதேச்சியா கண்ணு முழிச்சிட்டு இங்கிட்டு திரும்பினான், பேட்மேன் பொம்மை இப்படி இருந்தா பதில்.
அதுவும் அது கண்ணு வேற வெள்ளையா இருக்கும். நான் அந்த பொம்மையை காட்டுறேன் இருங்க. ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும்
Anjali Prabhakaran சேனலுக்கு இன்னும் உயிர் இருக்கு. நிறைய பேர் வந்து என்னடா 2 வாரம் ஆச்சு, 15 நாள் ஆச்சுன்னு வீடியோ வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்டிருந்தீங்க.
உயிர் இருக்கு. கிட்டி கேட்டிருந்தீங்க.
அதைத்தான் அப்படி சொன்னம்பா. அதாவது மே சீரீஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சோம்ல, May April series, summer சீரீஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சோம்ல, அது என்ன ஆச்சு சொல்லுங்க, ஏன் இப்படி இருக்கீங்க?
ஆஹா, summer series, summer series, summer series, summer season வந்து ஆரம்பிச்ச வேகத்துல உன்னோட ஜாய்ஸ்டிக் அங்க இருக்கு பாரு. சம்மர் சீரீஸ் வந்து ஆரம்பிச்ச வேகத்திலே வந்து கண்டினியூ பண்ண முடியாத ஒரு நிலைமை. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்ததுனால வந்து நம்மளால வீடியோவும் போட முடியல, எந்த வேலையுமே செய்ய முடியல. ஸோ அதனால வந்து வீடியோ எடுக்கணும்னாலே கொஞ்சம் எஃபர்ட் போடணும்.
ஆமாங்க,
ஸோ எஃபர்ட் போடுற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லை. அதனால தான் கொஞ்ச நாள் வந்து லீவ் விட்டு வச்சிருந்தேன் அஞ்சலி பிரபாகரனுக்கு. இதுக்கப்புறம் ஆக்டிவ் ஆகும், இது பக்கம் ஆக்டிவ் ஆகும்னு ஒவ்வொரு வாட்டி நான் சொல்லி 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 உங்களை ஏமாத்து.
அதனாலேயே ஆக்டிவ் ஆகாம போயிருது.
ஆமா, அதை நான் சொல்ல விரும்பல.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எங்க ஏரியால வந்து ஜனத்தொகை பெருகிக்கிட்டே போகுது.
ஸோ
அது
அதுல வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது எங்க ஏரியால வந்து ஒரு Street dogs.
ஸ்ட்ரீட் டாக்ஸ்.
So அவங்க வந்து இப்பதான் அந்த மார்கழி மாசம் முடிஞ்சப்பதான், மார்கழி மாசம் மிடில் தான் வந்து ஒரு செட் ஆஃப் குட்டீஸ் போட்டாங்க.
ஆமாம், இது அந்த வரலாறை நான் சொல்கிறேன்.
அந்த குட்டீஸ் எல்லாம்
ஆக்சுவலாக நம்ம ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போகும்போது அது ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை பேச்சுலராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்மளோட மொதல் எதிரியே நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸாக தான் இருப்பாங்க. அந்த ஏரியாவுக்கு போய் அடுத்து ஒரு வாரத்தில் நம்மளோட முதல் நண்பனே அந்த ஸ்ட்ரீட் டாக்காக தான் இருப்பான். லைக் இப்போ ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணுங்களுக்கு பொதுவாக சில பொண்ணுங்களுக்கெல்லாம் டாக்ஸ் பார்த்தாலே பிடிக்காது. அது ஸ்ட்ரீட் டாக்ஸை பார்த்தா சுத்தமாக ஆகவே ஆகாது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ சூ சூ சூன்னு விரட்டுறது, அதுங்களை பார்த்து பயப்படுறது, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதுவே அவங்க நைட் ஷிஃப்ட் முடிச்சு அவங்க ஏரியாக்குள்ளே வரும்போது அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான் அவங்களுக்கு கருப்பசாமி மாதிரி அப்படியே காவல் காத்து கூடயே கூப்பிட்டு வரும். அதுக்கப்புறமா அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு போயிட்டு நிறையா பிஸ்கட் அது இதுன்னு போட்டு போட்டு நீ தாண்டா என் குழந்தை, நீ தாண்டா என் உயிர் அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரகம், அதாவது அந்த மாதிரி 2 ரகம் இருக்காங்க இல்லையா, அதில் நாங்கள் என்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஏரியாவுக்கு போனாலும் முதல்ல டாக்ஸுக்கு ஒரு பிஸ்கட் போட்டு வச்சுருப்போம். அது எதுக்கு அப்படின்னா, அன்டைம் ஷூட் முடிஞ்சு நம்ம வருவோம், இதுங்க வந்து நம்ம முகத்தை பார்த்து வச்சுக்கணும். எவனோ வந்துட்டான் போல, நம்ம வேற மேக்கப் இப்போ ஒரு சில இதுக்கெல்லாம் வந்துட்டு வேற மேக்கப்லாம் போடுவோம். அதெல்லாம் பார்த்துட்டு இதுங்க பாட்டுக்கு எங்கேயும் கடிக்கக்கூடாத இடத்துல கடிச்சு வச்சு நமக்கு எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால நம்ம ஆல்ரெடி நம்ம தோஸ்துங்க தான் கீழே இருக்கிறவனுங்க எல்லாருமே, அவனுங்க எல்லாருக்குமே நம்ம பிஸ்கட்டு, சோறு, அஞ்சலி சமைக்கிற சாப்பாடு, இந்த
செருப்பு பிஞ்சு போகும் பாத்துக்க.
அதைத்தான் அந்த நாய்ங்களும் சொல்லும். செருப்பு பிஞ்சிரும் பார்த்துக்கோ, பொண்டாட்டி சாப்பாடுலாம் நீ சாப்பிட்றா நாயே, எங்களுக்கு எதுக்குடா போடுறா நாயே நாயேன்னு கேட்குங்க. அந்த அளவுக்கு. சரி, அதெல்லாம் நம்ம கிளற வேணாங்க.
என்னென்ன பேசுறாங்க பாருங்க.
சரி, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறாங்க, நம்ம மங்களகரமாகவே பேசுவோம், அதை பற்றி பேச வேணாம். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, கீழே இருக்கிற ஜனத்தொகை மொத்தம் ஒரு 10 பேர் இருந்தாங்க இல்லையா? 10 பேர் இருந்தாங்களா?
ஆமா, புது ஒரு 4 இருக்கு.
ஆமாம், அந்த போன புது வரவு ஒரு 4 பேர் தான் வந்திருந்தாங்க.
ஆமா
4 பேர் புது வரவு, அது போக 6 பெருசுங்க இருந்துச்சுங்க.
ஆமா,
இப்போ என்ன ஆச்சுன்னா, அது வந்து 15ஆ மாறிடுச்சு. புதுசாக ஒரு 5 மெம்பர்ஸ் வந்துருக்குறாங்க. அவங்கள தான் இன்றைக்கி நம்ம கீழே போய் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு ஃபீட் பண்ண போகிறோம், இன்டர்வியூ பண்ண போகிறோமா?
இன்டர்வியூ எடுக்க போறோம்.
எப்பா நீ என்ன அந்த சேனல் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? அவங்க தான் எதனா ஒன்றுனாலே விட மாட்டாங்க அவங்கப்பா. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, இன்னைக்கு கீழே போகிறோம்.
அர்ஜுன் வந்து டெய்லி நான் வேடிக்கை பார்க்கறேன், வேடிக்கை.
ஸ்ட்ரீட் டாக்ஸ் இந்த வரேன்.
அர்ஜுன் வந்து டெய்லி வேடிக்கை பார்க்க போறேன், இடிக்கு பார்க்கணும் இடிக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேர்க்கடலையில சாரை போட்டு ஏறி நின்னுட்டு எட்டி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது நாய்க்குட்டி நிறைய கீழே மேய்ஞ்சிட்டு இருந்தோடனே பார்த்துட்டு மாமா அம்மா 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 நாய் நாய் நாய்க்குட்டி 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 நாய்க்குட்டின்னு சொல்லிட்டு சேம.
ரொம்ப நாளாவே கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். சரி நம்ம போகலாம், கூட்டு போகலான்ட்டு ஒரு ஐடியா.
இன்னைக்கு ஒரு சூட்டுக்காக ஒருத்தவங்க ஒரு ஒரு இடத்துக்கு போனோம். அங்க இருந்து அந்த அவங்க வீட்டுல வந்து ஒரு குட்டி பெர்ஷியன் கேட் ஒன்று இருந்துச்சு. அந்த கேட்டை பார்த்துட்டு அது அழகா இருந்துச்சு,
அது சூப்பராக இருந்துச்சுல. நான் சரி வேணாம் வெளியே வந்திருக்கோம் எடுக்க வேணான்ட்டு தான் விட்டேன்.
அது கியூட்டா இருந்துச்சு. அது கூட விளையாடிட்டு இருந்தான். இவனுக்கு வந்து இந்த பெட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குது. ஆனா வீட்டுல வந்து நம்மளால வளர்க்குற அளவுக்கு இப்ப அந்த நம்ம நிலைமையில இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பெட்டை ஒழுங்கா வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த பெட்டும் வாங்கல. ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே, நம்ம வெளியே தான் எத்தனை பேர் இருக்காங்களே, குட்டீஸ் நிறைய குட்டிங்க வந்திருக்கு இன்னைக்கு.
ஆமாம், விதவிதமாக ரகரகமாக இருப்பாங்க.
அதனால சரி ஓகே கீழே போ, கொஞ்ச நேரம் கீழே போயிட்டு ஒரு ஃப்ரெஷ் ஏர் வாங்கின மாதிரியும் இருக்கும், அர்ஜுனை கொஞ்சம் விளையாட விட்ட மாதிரியும் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கீழே போகிறோம். போயிட்டு அவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு உங்களுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நம்ம எங்களோட விஐபிஸை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பார்ப்போம். நாய்க்குட்டி எடுத்துட்டு போலாமா வீட்டுக்கு?
முதல்ல உன்னைய வளர்த்துக்கிறோம் நாய்க்குட்டியை.
இருக்கிற நாய்க்குட்டி
ஆமாம், ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து அதை வீடியோ போடுறதுக்குள்ளே நாங்கள் இந்த பத்தியில் கிழிச்சிருட்டோம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அப்புறமா வந்துட்டு எனக்கு இன்னொன்று வாங்கி கொடுன்னு கேட்பா. ஏய் டேய் கருவாயா, ஏழு இங்கே போடுறான். டேய் கருப்பா, ஏய் கருவாயா, காலடுறா, சீ வாயடுறா.
இருடா இருடா கிழிச்சுக்கிட்டு இருக்கேன், இருடா கிழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ எப்பப்பா கிழிச்சிருவான்பா. அதுங்களுக்கெல்லாம் பால் பல்லுல, பால் போல பல்லு அந்த மாதிரிப்பா.
நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. அவங்க அம்மா வந்துச்சு.
ம் ம்
இப்பதான் ஒருத்தன் வயிறு முட்டை குடிச்சிட்டு மந்த நிலையில எப்படி ஆடிக்கிட்டு இருந்தான் இத்தனோண்டு.
ம்.
அவங்க அம்மா வந்து திரும்பவும் பின்னாடியே ஓட்டாலே அது ஐயோ நான் தெரிய மாட்டேன் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அது ஓடுது பின்னாடியே 4-5 ஓடிடுச்சு. இதுக்கு பசிக்கல போல.
இவன் ஒருத்தன் மட்டும் என்னன்னு தெரில, நல்லா ஃபுல் மண்டு மண்டிட்டு ஒரு மாதிரி போதையில் இருக்கிறான் போல. அதனால நம்மளை வந்து வம்பிழுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் இங்கே பாரு, ஜீன்ஸு இதெல்லாம் கடிச்சுன்னா பல்லு போயிடும். போ அங்கிட்டு போ, காட்டனோட வச்சுக்கணும், புரியுதா?
என்ன
என்னையா அங்கிட்டு போவா?
எங்கிட்டு போ?
ஏன் அப்பாவை கடிச்சிருமா? ஹலோ ஏபி ஃபேமிலி சொல்லு.
ஹலோ, இது ஃபேமிலி இது போட்ட.
யோ அர்ஜுன் இப்போ சூப்பராக பேச ஆரம்பிச்சிட்டான் மக்களே.
ஆமா,
நம்ம சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து சிட்டி ரோபோ மாதிரியே ரிப்ளை பண்ணுவான். யோ இங்கே பாரு அர்ஜுன், ஏபி ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
இது ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நான் அழகா.
உன் பேர் என்ன?
அப்பா அங்க பாருப்பா.
ஐயே, இவன் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவான் உடனே.
என்ன இருக்கு அர்ஜுன் அங்க?
ஆ
அது பெரிய நாய்க்குட்டி, அதுக்கிட்ட வச்சுக்க கூடாது, புரியுதா?
ஆமா ஆமா,
நீ பாப்பா.
அது வந்து அப்பா டாக்.
நீ வாப்பா, நீ வாப்பா.
நான் வந்தா என்னையும் தான் கிடைக்கும். அப்பா டாக். இவன் தான், இவருக்கு தான் வந்து குழந்தை பிறந்திருக்கு எங்கள் ஏரியாவில்.
ஆமா,
ஏ ஆமாம் தானே, மாத்திர போகிறோம்ப்பா.
அப்படியா? ஆமா, அப்பா அம்மாத்த சொல்லி அப்புறம் கோவப்பட்டுற போறாங்க.
இவருக்கு தான் வந்து குழந்தை.
ஆக்சுவலா இவன் வந்தானா அந்த நாளும் வந்து என்ன பண்ணுச்சு, இவங்கிட்ட போய் பால் குடிக்க போச்சே, போங்கடா அங்கிட்டுன்ட்டு ஓடிட்டேன்.
ஆமாம், இவன் பாரு, இவங்க பாரு, எப்பயுமே இவன் இப்படிலாம் பேச மாட்டானே, இன்னைக்கு என்ன வீடு கட்டுறானுங்க, அப்படியே நேக்கா ஓடிடணும். ஏய் நான் எதுவுமே பண்ணலடா
போடு.
அர்ஜுனு. அது அவன் கொஞ்சம் பயந்தாங்கோலி, அவன் கொஞ்சம் ஷை டைப்பும் கூட, அதனால.
ஆமா, இன்னொன்னு அவனுக்கு நம்ம மொத்தமா ஒரு 4 பேருக்கு சாப்பாடு போட்டோம்னா என்ன பண்ணுவோம், எல்லாம் வந்து சாப்பிடுவோம். இவன் மட்டும் என்ன பண்ணுவான் தெரியுமா, உட்காந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போயிடுவான்.
அம்மா சாப்பாடு கொடுத்துக்குமா?
ஆமா, இவன் நம்ம கிட்ட மட்டும் பயப்பட மாட்டான், அவங்க இனத்துக்குள்ளேயே அவன் பயந்துப்பான். அவங்க ஆட்கள்லாம் வருவாங்களா?
இரு
என்னையா என்னையா?
அம்மா நாய்க்குட்டிக்கு சாப்பாடு கொடுமா.
நாய்க்குட்டிக்கு சாப்பாடு, நாய்க்குட்டி
சரி, அர்ஜுனோட பண்ணை கொடுத்துருவோமா? அர்ஜுனுக்கு வாங்கின பண்ணை இந்த இரு எடுத்துறான்.
ஆ
Are you sure?
கொடுத்துடலாமா? அர்ஜுனுக்கு வேண்டாமா பண்ணு?
மீனும்
வேணும்ல, அப்புறம் எப்படி நாய்க்குட்டி கொடுப்ப?
ஆ போடு நிக்குது. நாய்க்குட்டிக்கு நாய்க்குட்டி கூட்டு போயிட்டு
ம்,
சரி, அர்ஜுனுக்கு வாங்கின பண்ணை கொடுத்துடலாம். அர்ஜுனுக்கு வாங்கின பண்ணை கொடுத்துடலாமா?
மீனா மீனா மீனாப்பா
அப்புறம் கொடுத்துடலாம்னா நீ ரொம்ப நல்லவனா மாறினே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
குத்துலாப்பா குத்துலா ஆ குத்துக்கடும்.
கொடுத்துடலாமா? Are you sure? அங்க பாரு,
கொடுத்துடலாம்ப்பா, கொடுக்காதப்பா.
கொடுத்துடலாம்பா கொடுத்துடலாம்பான்ட்டு கொடுக்காதப்பா அவன் இன்னைக்கு.
இது வந்து இவன் வந்து அண்ணனா அக்காவான்னு தெரியல.
ஆனா இவன் பிறந்து ஒரு 4 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, 3 மாசம் 4 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்குமா?
அதுக்குள்ள அவங்க அம்மா செகண்ட் டெலிவரி.
ஆமா,
நாய்க்குட்டி விளையாடுறதை பாக்குறதுக்காக கூட்டு வந்திருக்காரு அவரு.
அதான்க்கா இவன் பண்ண கொடுப்போன்னா சேர்றா, அவன் பண்ண எடுத்து கொடுப்போன்னு சொன்னா இப்ப வேணாங்கிறான்.
மீனா
அவனே ஒண்ணுதான் வாங்கி
அர்ஜுன், நாய்க்குட்டி வேணுமா உனக்கு? என்ன பண்ணுவ நாய்க்குட்டி வச்சு?
தடை கட்டுக்குவ.
தடவி கொடுத்துப்பியா?
தடவி கொடுத்துக்குவியா?
அது என்ன பண்ணும், உச்சா போகும். அப்புறம் அப்பா அதுல பார்த்து வலிக்கு விழுந்து டிஸ்க் பல்ஜ் ஆகும், இன்னொரு பக்கம் டிஸ்க் பல்ஜ் ஆகும்.
வலிக்கு விழுவே டிஸ்க் பல்ஜா.
அடுத்த 6 மாசம் க்ளோஸ். அதனால இப்போதைக்கு நாய்க்குட்டியே கிடையாது. ஆல்ரெடி அவன் பேர் என்ன, சுப்பிரமணிய பார்சல் பண்றதுக்குள்ள நான் பட்டா பாடுறதுக்கே.
என்ன அர்ஜுன்?
அவன் இப்போ ஹாப்பியா திருச்சியில எங்கேயோ ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான்.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க சுப்பிரமணி எங்க, சுப்பிரமணி எங்கன்ட்டு.
ஆமா, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. சுப்பிரமணியை கொடுத்தாச்சு. சுப்பிரமணியம் வந்து தம்பி ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவர் வந்து அவர் வீட்டில் பாதுகாப்பா, அவருக்கு வீட்டில் எலும்பு கறி வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா சுப்பிரமணிக்கு எலும்பு கறி அதிகமாக வைக்கிறாங்க.
ஒரு ஆமா
வா என்கிட்ட வா, இந்தா இதை எடுத்துட்டு உள்ள போயிருப்போ.
Arjun, Arjun, நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கலாமா? என்ன பேர் வைக்கலாம்?
தெரியல.
தெரியலையா? உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல.
இது ஃபேமிலி.
ஏபி ஃபேமிலியா? ஏபி ஃபேமிலிட்ட கேட்கலாமா?
கேட்கலாம்.
நீயே சொல்லு. இங்க பாரு அர்ஜுன், நீ ஃபோன், நீ வீடியோல சொல்றியா? ஏபி ஃபேமிலி நாய்க்குட்டிக்கு பேர் வைங்க சொல்லு.
இது ஃபேமிலி பேரு இதுக்கணும். இது ஃபேமிலி பேரு.
சரி.
உங்க நாய்க்குட்டி நிக்குது.
ஆமா தங்கோ. எங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஓடிக்குது. அம்மா, அங்க நாய், அங்க நாய்க்குட்டி நிக்குது. நீ வா அம்மா. நீ வா. அங்க நாய்க்குட்டி.
அங்க நாய் குட்டி இல்லம்மா, அது பெரிய நாய், அது கடிச்சிரும்.
அம்மா.
அதுகிட்ட போக கூடாது. பெரிய நாய்கிட்ட போனோம்னா என்ன செய்யும்?
அங்கிட்டு.
இதுவும் பெருசுதான். இது பாரு, நான் எங்கடா கடிச்சேன் அப்படின்ட்டு பாக்குது. உங்க அப்பா இருந்தானே நேரம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்போம். என்ன பண்ண?
நாய்க்குட்டிக்கு மூட்டா குடுக்கணும்.
எப்படி கொடுத்த? அப்படி கொடுக்கணுமா?
நாய்க்குட்டி எடுத்துட்டு போலாம்.
நாய்க்குட்டி எடுத்துட்டு போய் என்ன பண்றது?
தண்ணி குடுத்துக்கிட்டு.
தடவி கொடுக்கறதுக்கு மட்டுமா எடுத்துட்டு போவ? என்ன பண்ணுவ அப்புறம் தடவி கொடுத்துட்டு?
முட்டா குடுத்துக்குவேன்.
சரி, நாய்க்குட்டிக்கு சாப்பிட என்ன கொடுப்ப?
சாப்பாடு.
என்ன சாப்பாடு?
தாத்தா சாப்பாடு.
தயிர் சாதம் சாப்பாடு கொடுப்பியா? நாய்க்குட்டிக்கு அப்ப சிக்கன்லாம் கொடுக்க மாட்டியா?
குடுப்பேன்.
குடுப்பியா? நீயே சமைச்சு கொடுப்பியா? நீ நாய் வாக்கிங் கூட்டு போவியா நாய்க்குட்டிய? எப்படி கூட்டு போவ?
நாய்க்குட்டி ஹேர் கட் பண்ணிட்டு.
நாய்க்குட்டிக்கு ஹேர் கட் பண்ணி விடுவியா? நீ பண்ணுவியா? எங்க கூட்டு போய் பண்ணுவ ஹேர் கட்டு?
நாய்க்குட்டி அழுகாது, நான் அழுவேன்.
நீ தான் அழுவியா? நாய்க்குட்டி ஹேர் கட் பண்ணா அழுகாதா? சரி, பின்னாடி வண்டி வருது, வா.
அப்பாடா.
அப்பாடா.
கண்டுபிடிச்சிட்டம்மா. அங்க அங்க நாய்க்குட்டி இருக்கு.
குட்டி நாய்க்குட்டிமா.
அங்கிட்டு இருக்குது. ஆ, வா வா. அங்கிட்டு வா நாய்க்குட்டி, பாத்துக்கிட்டு நாய்க்குட்டி.
நீ வீட்ல போய் பாத்துக்குவியா? கூட்டு போலாமா?
நீ வா.
சரி, நாய்க்குட்டி எங்க தூங்கும் நம்ம வீட்டுக்கு கூட்டு போனோம்னா?
இது தூங்க, அது தூங்காதுமா.
எப்படி தூங்கும்? எங்க கூட்டு போய் தூங்க வைப்ப?
ஆ, அது தூங்காதுமா.
அது தூங்காதா?
ஆ.
நாய்க்குட்டி தூங்குமே. நைட் எங்க தூங்கும் நம்ம வீட்ல?
டாப்பு பாக்குதோ.
ஓ, நாய்க்குட்டி டேப்பை பார்க்க வைப்பியா நீ?
நானும் பாக்குவேன்.
நீ பாப்பியா?
நாய்க்குட்டி பாக்குவேன்.
நீ நாய்க்குட்டி பாப்பியா?
நானு பேரு பாக்குவேன்.
என்னம்மா?
நானும் பேரு பாக்குவேன்.
நீயும் வீடியோ பாப்பியா? சரி, ஓகே.
ஐயோ.
என்னடா?
குட்டி
ஏய், நீ என்னடா உனக்கு? ஏன்டா நீ வந்து வந்து போனையே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? என்னடா பிரச்சனை உனக்கு?
அது பிரச்சனை இல்லம்மா.
ஓ, ஆ?
அது பிரச்சனை இல்ல.
ஒரு பிரச்சனையும் இல்லையா?
ஆ.
இவன் பாத்துட்டே இருக்கான் பாரு, நம்ம போனையே பாக்குறானா. ஏய், என்னடா பிரச்சனை உனக்கு? ஏலே நில்றா, நில்லுடா. டேய் கருவாயா,
நாய்க்குட்டி ஊத்திட்டுடா.
பிடிக்க கூடாது, கடிச்சிடும்.
ஊத்திடுமா?
ஆமா, கடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
வா வா.
கடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
வா வா.
ஏய் பாத்து பாத்து.
வா வா.
ஐயோ,
உங்க நாய்க்குட்டிக்கு நாய்க்குட்டிக்கு சாப்பாடு குடுக்கலாம்.
குடுக்கலாமா?
ஆ.
சரி, ஆமா, அம்மாக்கு பசிக்குது, அம்மாக்கு என்ன சாப்பாடு கொடுப்ப?
ஆ, நாய்க்குட்டிக்கு.
அம்மா கொடுக்க மாட்டியா?
அம்மாக்கு இது அலிக்கோ.
எது, அம்மாக்கு சாப்பாடு கொடுத்தா வயிறு வலிக்குமா?
ஆ.
சரி, அப்ப நாய்க்குட்டிக்கு மட்டும் கொடுப்ப.
ஆ.
என்ன சாப்பாடு கொடுப்ப நாய்க்குட்டிக்கு? தயிர் சாதம் மட்டும் தான் கொடுப்பியா?
ஆ.
வேற என்ன கொடுப்ப?
ஆ, தெரியல.
தெரியலையா?
ஆ.
நீ தானே கொடுக்கணும்.
நான் நாய்க்குட்டிக்கு சாப்பாடு உங்க சரி பிடிச்சிக்கோ, ஆபத்தில் ஊசி போகணும்.
ஓ, எனக்கு சாப்பாடு கொடுத்தா சளி பிடிச்சிக்கும், ஹாஸ்பிட்டல்ல ஊசி போடணும். நாய்க்குட்டிக்கு கொடுத்தா சளி பிடிக்காதா?
நாய்க்குட்டிக்கு குட்டா சாக்லேட் கசாயோ சாக்லேட்டுனா.
சாக்லேட் வேண்டாமா?
ஆ.
சாக்லேட் சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஆ, வாயில பூசிடும்.
வாயில பூச்சி வருமா?
ஆ.
அப்ப சாக்லேட் சாப்பிடக்கூடாது தானே?
ஆ.
குட் பாய் அர்ஜுன். நீயும் சொல்லிடு, ஏபி ஃபேமிலி கிட்ட சொல்லிடு.
இதுக்கு நண்டு விடும்.
வயிற்றுக்குள்ள நடந்து வருமா, நண்டு வருமா?
ஆ.
ஐயோ, அப்புறம் வாயில என்ன ஆகும்?
ஆ. வாயில நண்டு விடும்.
நண்டு வருமா?
ஆ.
அப்ப சாக்லேட் சாப்பிடக்கூடாது சொல்லு.
அப்ப சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு நாய்க்குட்டி.
ஏ நாய்க்குட்டி இல்லடா, ஏபி ஃபேமிலி, நீங்களும் சாக்லேட்லாம் சாப்பிடாதீங்க சொல்லு.
ஆ. இது தமிழ் நீங்களும் சாக்லேட் சாப்பிடுங்க
சாப்பிடாதீங்க.
சாப்பாடுங்க.
அது
பேரு வைக்க போற.
பேர் வைக்க போறியா?
ஆ.
என்ன பேர் வைப்ப நாய்க்குட்டிக்கு?
T W இது எப்படி டி டபிள்யூ உங்க நின்னு டபிள்யூ.
தீ தளபதி பாட்டு போட்டுட்டே போய் வைப்பியா பாட்டு பேரு?
ஆ.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏல,
இல்ல.
என்னடா உனக்கு?
ஒண்ணும் இல்ல.
நீயும் வர, நின்னு போனை பாக்குற, போயிடுற, திரும்பவும் கிராஸ் பண்ற, வந்து கேமராக்கு போஸ்ட் கொடுக்குற, அப்புறம் போயிடுற. ஏலே கருவாயா, என்ன பிரச்சனை உனக்கு?
அது பிரச்சனை இல்லம்மா.
ஆ, ஒரு பிரச்சனையும் இல்லையா?
அது பிரச்சனை இல்ல. ம்.
சரி,
நாய்க்குட்டிக்கு ஒரு பிரச்சனை இல்ல.
நாய்க்குட்டிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா?
ம்.
உன்கிட்ட சொல்லுச்சா?
காது நிக்குது, நாய்க்குட்டி நிக்குது, குட்டி நாய்க்குட்டி நிக்குது, நீ வா.
ம்.
அங்க நீ நாய்க்குட்டி.
ஏய், அது பாரு, கோவமா பாக்குது பாரு, கடிச்சிரும். வா, இங்கிட்டு வந்துரு. வா வா, அம்மாட்ட வந்துரு.
அது
இதுதான்டா. இது வந்து எதுக்கு பாக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. பாவமா நின்னு நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். ஏன் பாக்குறான்னு தெரியல. இங்க வாப்பா.
அர்ஜுன், உன் பண்ண நான் கொடுக்க தான் போறேன் இன்னைக்கு, சரியா?
ஏப்பா ஏப்பா, இவன் இருக்கான்ல, இந்த இவன் வந்து நீ ஃபுல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
Come on, let's go. யாருப்பா? ஆமா.
எடுத்துட்டு இருக்கும்போது அவன் பாட்டுக்கு நடக்கிறான், கேமரா பார்த்துனே நடக்கிறான், திரும்ப வந்து உட்காந்துடுறான். கேமரா வச்சோம்னா குருகுருன்னு பாக்குறான் போனை. என்ன பண்ற
ஒருவேளை நம்ம யூடியூப் சேனலை பத்தி தெரிஞ்சிருக்குமோ?
தெரிஞ்சிருக்குமோ?
ஒருவேளை உன்னைய பத்தி தெரிஞ்சிருக்குமோ? இவன் பிறந்து எத்தனை மாசம் ஆச்சு?
இவன் பிறந்து ஒரு 4 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
4 மாசம் ஆச்சா? இப்ப லாஸ்டா நீ என்ன சமைச்ச?
3 மாசம்.
எல்லா ஸ்மெல்லும் வெளியே தானே வருது. பார்த்துருப்பான், மோப்பம் பிடிச்சிருப்பான், மேல இருந்து வந்திருக்கும்ட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இப்ப பாரு, இப்ப போனை கட்டுறனா அவன் மட்டும் எப்படி பாப்பான் பாரு. ஏய்,
என்ன ஏண்டி ஒரு மணி நேரமா வீலாகுங்கிற பேர்ல சாவடிக்கிறீங்களே, எதனா ஒரு பிஸ்கட்டு கிஸ்கட்டு கொடுத்தியா? இப்படி அஞ்சலி.
ஐயோ அண்ணா, அவகிட்ட கேட்காத. அவளே தயாரிச்ச பிஸ்கட்டுங்கிற பேர்ல பால் டாயில ஊத்திடுவா. வாங்க ஓடிடலாம்.
நாய்க்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறான். நாய்க்கிட்டே என் மானத்தை வாங்குறதே உனக்கு வேலையா போச்சு. நின்னு போஸ்ட் கொடுக்குறான் பாரு அவன்.
Arjun குட்டிங்க. ம்
இங்க பாரு. ஹை, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறீங்களா நீங்க? இல்லை கருவாயா?
ம்
இந்த பிளாக் டாக்ஸுக்கு மட்டும் நம்ம ஃபேமிலியை பார்த்தா ஒரு மாதிரி ஏதோ
அப்பா பாருன்னு பாருன்னு அது அது
ம் குறுகுறுன்னு இருக்கும் போல.
குறுகுறுன்னு இருக்கும் போல.
அது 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 அப்பா பிட்டு குடுப்பா
கருப்பு உழைப்போட வண்ணண்டி.
ஆமா ஆமா
குடுப்பா.
இந்தாப்பா. ஏ உன்ட்ட இருந்தா புடுங்கிரு வா, நான் அப்பா வச்சுக்கிறேன், வா இங்க வா. இங்க பாரு, அப்பாட்ட இருந்தா பாதுகாப்பா சேஃப்டியா இருக்கும். வா போலாமா, வா இங்க வா.
ஆமா, அப்பா தின்றுவாரு
அப்பா நாய் குட்டிக்கு குட்டிக்கலாம் நாய் குட்டி.
இல்லையா? அப்பா கிட்ட இருந்தா சேஃப்டி, அப்பா சாப்பிட்டுருவாரு.
அதாவது நைட் சாப்பாடு எங்க வீட்டில் எதனா செஞ்சிட்டாலும் சொல்லிட்டு சேஃப்டிக்கு இதை நான் சாப்பிட்ருவேன், அவ்வளோதான்.
ஐயோ
இவன் தான் ஆக்சுவலா அந்த மந்த நிலையில இருந்தவன்.
ஆமா
நல்ல வயிறு மட்டும் பால் குடிச்சிட்டு மந்தமா உட்காந்துட்டு இருந்தது.
ஆமா பாரு, அதனாலதான் குண்டு குண்டுன்னு இருக்கு வயிறு இப்ப.
ஏ இது பாரு, அந்த குட்டிங்க கிட்ட போக.
ஐயோ கடுப்பாய்.
ஐயோ,
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்ப இருந்து எடுக்கிறாங்க, ஒரு பிஸ்கட்டு போடுறீங்களாடா சும்மாவே. இந்த பாரு, இதை பார்த்துட்டு தான்ப்பா கையில பண்ண வச்சிருக்கிறான், கொடுப்பேனாங்கிறான்.
கொஞ்சம் பிச்சு போட்டுருப்பா அதுக்கு.
அர்ஜுன் கொஞ்சோண்டு கொடுப்போமா? ம் பாவம்ல.
அப்பா
ஐயோ எல்லாமே வந்துட்டாங்க, அவ்வளோதான், அர்ஜுன் கிடையாது. இந்தாடா வலுட்டுக்கோ வலுட்டுக்கோ, அர்ஜுன் கடிச்சு வச்சிருவாங்க. இந்தாங்க, இவங்க எப்படிப்பா வாய் இவங்களுக்கு பத்துமா இவ்வளோ பெரிய பண்ணு?
இவங்க சாப்பிடலாமான்னு தெரியலையே.
ஆமால. எப்பா எப்பா இங்கேயும் வந்து நீ பாட்டுக்கு ப்ரெக்னன்சிக்கு இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் சொல்கிறதுக்கு மனுஷ குட்டிங்க இல்லைப்பா.
ரொம்ப சரி சரி, விடு விடு.
இந்தாயா சாப்பிடு. அதுங்க சாப்பிட தெரியலப்பா.
சாப்பிட தெரியல அதுங்களுக்கு. அது பால் தானே குடிச்சிட்டு இருக்குது.
இந்த கருவாயன் மேய்ஞ்சிடுறான்ப்பா எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்காம.
அங்க பாருமா.
இது கொடு எனக்கு, என்கிட்ட ஒரு பீஸ் கொடு.
இந்த கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போடணும்.
அதான் இது படி.
இனிப்பு வேற கொடுக்கக்கூடாதுல்ல இவங்களுக்கு.
இந்த வெறும் பண்ணு கொடுப்போம்.
ஏய் நீ போடா.
இங்க வேணுமா? இங்க
ஏய் ஆமா, ஏழை கருவாயா போடா அங்கிட்டு. உனக்கு தான் கொடுக்குறாங்கல்ல, அங்க போய் வாங்கி சாப்பிடு. இந்தா நீ வா. ஏய் வாடா.
அவ்வளவுதான். அவன் எனக்கு பிடிக்கல,
இல்ல அவனை வாங்கவே விட மாட்டேங்கிறான் வாயில.
அவனுக்கு பிடிக்கலப்பா. அதான் அவங்களுக்கு அந்த குட்டிங்களுக்கெல்லாம் குடிக்கிறது அவனுக்கு பிடிக்கல.
சாப்பிடுது சாப்பிடுது, வாயில வச்சா சாப்பிடுது.
சாப்பிடுதா போச்சு. இப்போ வந்து அது அம்மா சண்டைக்கு வர போகுது. ஏண்டி பாலை கொடுத்து ஏமாற்றி வச்சா பிள்ளைங்களுக்கு டெய்லி வந்து கொடுப்பையா பண்ணு.
அவன் கொடுப்பான் உனக்கு பெரிய பெரிய பீஸா கொடுப்பான்.
அர்ஜுன் விழுந்துடாத, இங்க வா.
டேய் கருவாப்பழ அங்கிட்டு போடா.
இங்கே பாரு, பின்னாடி ஒருத்தன் பாரு, அவன் மத மதன் இருக்கான்ப்பா.
இந்தா.
அங்கே பார்த்தல குடிச்சு தான் வந்திருக்கான் அவன்லாம். எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாரோட சாப்பாடையும் மொத்தமாக ஒரே ஆளாக சாப்பிட்டு வந்திருப்பான்.
நீ ஏன் என்னையே நோண்டிட்டு இருக்க? போ அந்த பக்கம். இந்தா.
நாய்க்குட்டி
ம்
இந்தா. நல்லா இருக்கா?
அங்க கேட்கணும் போ.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
நாய்க்குட்டி பேசல வச்சுக்கிட்டுமா?
எங்களெல்லாம் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ? இதில் நீதிமன்றத்தில் எங்களுக்கு எதிராக ஒரு வழக்கு வேற போட்டிருக்காங்க. யார் எங்களை பார்த்துக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பு என்னென்னமோ போட்டு.
ஐயோ
ஆமாப்பா, தெரியாதா உனக்கு?
தெரியாது.
அதெல்லாம் ஒஸ்ட்டுப்பா தம்பி, ஏதோ ஒரு நியூஸ்ப்பா தம்பி.
கருவாப்பழையா உன்னை அடிச்சு விடுவேனா? அப்படியா?
ஆமாம் ஆமாம். ஏன்ப்பா வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு பன்னு பிஸ்கட்டு போட்டு அதுங்களை பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டிய இது வந்து இது கிடையாது. அதை பற்றி பேசினா வேணாங்க.
அந்த நாயில இருந்து பயமுறுத்தி ஓட வச்சிட்டாங்க.
ஆ
இது கத்தல கத்தல அதுங்க ஓடிருச்சுக்கடா.
இங்கே யார் யாரை பார்த்து, ஏய் இங்கே பாரு, நீ தான் பயப்படுற ஆளா? ஏய் வேணாம் வேணாம், அர்ஜுன் அர்ஜுன் உங்ககிட்ட வந்துரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அப்பா கிட்ட போய் பால் குடிக்க.
ஏய் நான் அப்பாடா.
அங்க வேணுமா? அங்க அன்னைக்கு குடுமா
ஏய் இரியா இரியா மணி
எப்பா இந்த இடத்துல அந்த மியூசிக் போட்டுருவா.
ஏன் பாரு.
குடுமா குடுமா
ஏய் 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 சும்மா இருடா. கடிச்சிரும், கையை கடிச்சிரும்.
அம்மா குடுமா.
ஏய் உனக்கு என்ன? குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க, உனக்கு என்ன?
அஞ்சலியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அஞ்சலியை சுற்றிட்டாங்க. எங்கள் ஆள் இங்கே பாருங்களேன், அளப்பறையை கொடுத்துட்டு இருப்பாப்புல. மெதுவாப்பா தம்பி. ஐயோ அர்ஜுன் அம்மா கையை கடிச்சிட்டான்டா அவன்.
என்ன பண்ண?
சிக்கன் சூட்டுன்னு
ஸ்டிக்கர் ஒட்டுனியா?
ஸ்டிக்கர் வெட்டினா சரியாயிருமாடா? ஆ
அந்த பேண்டேட் இருக்குல்ல, அதத்தான் ஸ்டிக்கர்னு. தள்ளிவா பட்டு.
தெரியல.
ஆமா. ஐயோ திரும்பிடுச்சுப்பா.
பயமா இருக்கு.
அப்போ அங்கே பாரு, அவன் அப்படிதான் உட்காந்துருப்பான்.
நைட் இல்லை, நான் எங்கேயாவது ஷூட் முடிச்சுட்டு வந்தாலோ இல்லை மேலே மேலே ஏய் ஏய் பால்கனியில் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்.
பால்கனில இருந்து தம் அடிச்சா.
அப்புறமா பார்த்தா இப்படி உட்காந்துருப்போம். அது கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி மேலே பார்த்துட்டு இருப்போம். அப்போ எனக்கு எப்படி இருக்கும்?
அம்மா.
நம்மளோட ஜோதியில ஐக்கியமாகிறதுக்கு நம்ம அப்துல் அண்ணனும் வந்துட்டாரு.
ஆமாம், பாய் வந்துட்டாரு. ஆமாம் ஆமாம், அவர் வந்து இப்போ சாதாரண அப்துல் கிடையாது, பெர்ஃப்யூம் அப்துல்.
கேக்குங்க.
பர்ஃபியூம் அப்துல்லா, ஏன் பர்ஃபியூம் விற்கிறீங்களானே?
ஆமாம், இல்லை பெர்ஃப்யூம் சொல்லிட்டு இப்போ கூத்தாடிகள்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும்.
ஆமாம்,
ஆமாமா ஆமா பார்த்தேன்.
அதில் வந்து நம்ம தம்பி நவீன் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சீரிஸ் பண்ணியிருக்கிறான். அது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ண வெப்சீரிஸ் தான். அதுவே பாய் சொல்லி தான் எனக்கு தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தான். அது ஃபர்ஸ்ட் எபிசோட் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆக்டிங்லாம் பிரிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு எங்க அண்ணன்.
நன்றி மக்களே.
ஆமாம், அதில் பாய் வந்து ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணியிருக்காரு.
எல்லாரும் மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்
டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம்,
ஆமாம்
ஆமாம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்கள்.
ஓப்பன் பண்ணி பாருங்க.
அந்த வெப்சீரிஸை கண்டினியூ பண்ணுங்கள்.
ஆமா
அந்த வெப்சீரிஸை முதல்ல கண்டினியூ பண்ணுங்க.
ஆமாம், கண்டினியூ பண்ணுவோம். நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சுன்னா கண்டினியூ பண்ணுவோம்.
இது பிடிங்க, பிஸ்கெட் பாக்கெட் கொடுங்க.
பிஸ்கட் பாக்கெட்டும் பாய் தான் இன்னைக்கு ஸ்பான்சர். இது எப்போ அப்படின்னு பெர்ஃப்யூம் ரிலீஸுக்காக இன்னைக்கு இது ஜம்ப் பண்ணி ஒரு கடி தான்.
இது
அப்பா குடுப்பா.
யோ, ஒன்று தான் இருக்கு அப்பாவுக்கு.
ஒரே குடு.
வேண்டாம், நாய்க்கு புருஷனா நீ சாப்பிட்டுட்டு.
போடுறது எப்படி முறுக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்குது.
அந்த அந்த கருப்பனை கொடு,
ஒருத்தர் டின்னர் முடிஞ்சது கிளம்பிட்டாரு.
கருப்பனை கொடு.
இந்தா வா, இந்தடா இந்தா இந்தா.
மதர் தெரசாவா மாறிட்டான்.
என்னைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி குட்டிங்களெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
நம்ம கீழே வர்றதே பெரிய அதிசயம்.
அன்னைக்கு இந்த டாக்கு கிட்ட தானே நீ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்த, அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
இவன் தான் இவன் தான்.
ஆமா, அது இன்னும் ஃபன்னாக இருக்கும்.
அம்மா குடுமா, நானும் குத்துக்குதேன்.
நீ குத்து குத்தியாமா? நீ குத்துக்காத வேணாமா, ஒரு நிமிஷம் இருமா.
ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருக்கேன், பார்க்குறாளா?
நானே தேடுமா.
ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு அப்படியே திரும்பிட்டாங்க.
நீ சின்ன பிள்ளைங்களெல்லாம் மிரட்டுறிய. போ
மிரட்டுனா தான் சாப்பிட முடியுது, என்ன பண்ணுறது?
காலி பண்ணிட்டேம்மா.
குழந்தைங்களா அதுங்க பிடாரிங்க. இப்போ தான் கொஞ்சமாச்சும் உங்கள் முன்னாடி டீசெண்டாக நடந்துக்குதுங்க. நீங்கள் போயிட்டீங்கன்னா எங்களை என்ன பாடுபடுத்துதுங்க தெரியுமா?
குடுமா,
போ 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 போ, அதை போய் கொடு போ.
என்ன
நானே சாப்பிடுவா. ஹாய் குட்டிக்கா.
நீ எதுக்கே சாப்பிட்ற? இப்போதைக்கு நாய்க்குட்டிங்களுக்கு கொடு, மேலே இருக்குல்ல.
நீ சாப்பிடாத, நீ வாயில வைக்க கூடாது, தப்பு. கை கழுவிட்டு தான் போய் சாப்பிடணும்.
ஆமாம்,
போதும் போதும் போ.
சரி வாங்க போகலாமா மேலே?
மீனா மீனாப்பா.
ஏன்
அப்ப தள்ளி போ, தள்ளி போ.
வா அர்ஜுன், மேலே போகலாம்.
மீனா மம்மா மீனாம்மா.
ஏய் நீ இது மீனாம்மா
மீனாம்மாவா?
மீனாமா
மீனாம்மா மீனாம்மா அந்த மாதிரி.
ஏ மீனம்மா மீனம்மா.
பிரபாகரு மீனா வாங்குறா.
ஆ எப்பா அவன் பாட்டுக்கு என்ன தான் உளறிட்டான். அவன் சொல்கிற பேரெல்லாம் என்னோட கொடுப்பியா நீ?
நாய்க்குட்டி கையில குட்டி போவாமா.
ஏய், அது பக்கத்தில் போகாத, அவன் கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கான்.
ஆமா தள்ளி வா தள்ளி வா, அவன் கடிச்சிருவான் போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கே வா. அவன் வேணாம். அவன் நிற்கிற ஸ்டைலை பார்த்தல, கொம்பனில் வர கார்த்தி சார் மாதிரியே நிற்கிறான் பாரு.
தூக்கிக்கோ.
ஆமாப்பா, அப்படி வரப்பா நிற்கிறாங்கிறப்பா. நீ பாட்டுக்கு அதை ஏன் கொடுத்து விட்ற? ஒன்றும் பேச முடியலங்க இவங்க கிட்ட. ஷோ ஐயோ.
அங்கே வேண்டாம், நம்ம இங்கே
வயிறு நிறைஞ்சிருச்சு.
இந்த பாரு, பொறுமையா போகுது பாரு.
மாடு போகணும்.
அங்க பாரு, பாரு, எடுத்துட்டு ஓடியா.
ஒன்று தூக்கிட்டு அது பயப்படுதுப்பா அந்த குட்டிங்களுக்கு. அப்போ எந்த அளவுக்கு அதுங்க அராத்து பண்ணியிருக்குங்க பாரு அதுங்க கிட்ட.
அத சொல்லு.
என்னப்பா இப்படி போடு டான்ஸ் டான்ஸ்.
இது வந்து இங்கிட்டு இருக்கு. இது தாண்டி வந்து இது அர்ஜுன் படுத்துட்டு இருந்தான். இங்க இங்க தூங்கிட்டு இருந்தவன்.
இங்கே பாருங்கங்க, இப்போ இந்த கேமரா தான் வந்து நான் என் கண்ணு சரியா. இப்போ நான் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு எந்திரிக்கிறேன். இப்படி எந்திரிச்சு இப்படி இருந்தா எப்படிங்க
போடும்.
தெரியும்ல. எங்கள் ஆள் வந்து இப்போ சூப்பராக பேசுவாப்ல. Arjun, welcome to our channel சொல்லியா.
நான் குட்டி குட்டு குடுமா கோவோடுமா
அங்க அப்பா சொல்றத சொல்லு.
Welcome to
அங்குட்டும் தாஜ்மஹால்
பாத்தியா? அப்ப காதுல கேக்குது.
Anjali
Anjali
Prabhakaran.
Prabhakaran.
பாபாகரனா?
அப்பா பாகுடன்.
பாய் ஜெயிச்சிருவீங்களா?
அவ்வளவுதான்.
சிக்ஸ்லாம் அடிக்கிறீங்க போலயே.
பயங்கரம். நான் தான் சொன்னல, கீழே சொன்னல, இன்னைக்கு மேட்ச் நான் தான் ஜெயிப்பேன்ட்டு.
இருங்க நானும் வரேன்.
உங்களுக்கு வேற வேலையே இல்ல. இந்த பிளே ஸ்டேஷன் வந்தாலும் தான் வந்துச்சு.
ஆக்சுவலாக நிறைய பேர் பிகே கேமர்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க என்ன அடுத்த வீடியோ வரலன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவ்வளோ வீடியோ இருக்குங்க.
ஆமா,
அதெல்லாம் இங்கே பாருங்களேன், அந்த பிஎஸ்லேருந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்கும்.
அதுவும் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பண்றாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், சென்னை ரியல்ல தான் ஜெயிக்க மாட்டேங்குது, நான் இதுல ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ ஆமாம். அர்ஜுன் அர்ஜுன் கீழே நாய்க்குட்டிங்க கூட விளாண்டியா?
பேசிட்டு இருக்காங்கல்ல,
லாண்டு
எப்படி இருக்கு நாய்க்குட்டி கூட விளையாண்ட அனுபவம்? நீ நிறைய பேசுவேல, பேசு. ஏபி ஃபேமிலி கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சுல நீ.
நாங்க கீழே நிறைய பேசிட்டோம். நீ அந்த பக்கம் பேசிட்டு இருந்த அந்த அண்ணன் கிட்ட.
அம்மா நம்பி அல்லாமா நம்பி நாய்க்குட்டி இல்லலா.
ஆமா.
திரும்பியும் நாய்க்குட்டி விளையாடலாமா?
ஆ
எவ்வளவு நேரம் கீழே இருக்கிறது? நாய்க்குட்டி எல்லாம் ஆக்சுவலா கடைசியா வரும்போது வந்து ஒரு நாய்க்குட்டிக்கு சாப்பாடு போட்ட பாருங்க. இந்த குட்டி நாய்ங்களெல்லாம் போட்ட ஒரு அம்மா நாய் இருக்குல்ல, அது கடைசியா தான் வந்துச்சு. எல்லாத்துக்கும் போட்டு முடிச்சோன்னே என் கையில ஒரு அரை பிஸ்கெட் இருந்துச்சு. அந்த அரை பிஸ்கெட் இருக்கும் போது அது வந்துச்சு. வந்த உடனே சரி பாவம்னு சொல்லிட்டு ஒண்ணு போட்டா அந்த அரை பிஸ்கெட்டுக்கு என் பக்கத்துலயே நின்று அவ்வளவு மொக்குச்சு ஒண்ணு. அதை வந்து அந்த அம்மா நாயை சாப்பிட விடாம சண்டை போட போகுது. ஆத்தாடி இவங்களோட போர் ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டு.
அது அப்படி கிடையாதுப்பா. அம்மா அந்த அம்மா அப்பா டாக்ஸ் வந்து தெரு தெருவா அங்கிட்டு கூட போய் சாப்பிட்டு வந்துடும். ஆனால் இதுங்களால போக முடியாதுல்ல. எதிர நீங்கள் குலைச்சதை பார்த்தாலே ஓடி வந்துருங்க.
ஆமா,
அதுக்கு தான் அப்படி பண்ணுறது.
குலைச்சிட்டுங்க பயந்துட்டு வேண்டாம் இது வரைக்கும் போதும், நேரம் சரியில்லைன்ட்டு ஓடி வந்துட்டோம். அப்படிதானே பண்ணுச்சு. அப்புறம் என்ன, உனக்கு என்ன நாய்க்குட்டி பிடிச்சிருக்கா?
புஸ்கு
பிடிச்சிருக்கா? சரி, நாளைக்கு இப்ப விளையாடலாமா?
ஆ
நாய்க்குட்டிக்கு என்ன கொடுப்ப?
சாப்பாடு
சாப்பாடா?
விதஸ்க்கு மேரி விதஸ்.
பிச்சஸ்க்கு கொடுப்பியா? மேரி பிஸ்கெட் கொடுப்பியா?
ஆ
சரி ஓகே. பன்னு கொடுப்பியா?
ஆ
பன்னு கொடுப்பியா?
நாய்க்குட்டிக்கு தெளி ஒதுக்கோ.
ஓ, பண்ணு கொடுத்தா நாய் கொடுக்கும்.
நாய்க்குட்டிக்கு சளி பிடிச்சிக்குமா?
ஏன்னா இவனுக்கு கிடைக்காதுல்ல, இவனோட பண்ணு காலி ஆயிட போகுதுன்ட்டு.
அது பண்ணு இவனுக்கு இல்ல, அதான் தெளிவா இருக்கான் அவன் விஷயத்துல மட்டும் தெளிவா இருப்பான்.
ஆமா ஆமா, நாய்க்குட்டிக்கு என்னப்பா கொடுப்பேன் சாப்பாடுனா தயிர் சாதம் கொடுப்பேன். அம்மாக்கு தயிர் சாதம் கொடுப்பியா அப்படின்னா அம்மாக்கு சளி பிடிச்சிக்கும், தயிர் சாதம் வேணாம்.
அங்க பாருமா, படுக்க போறோம்.
சரி ஓகே மக்களே, இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு fine evening, fine night.
ஒரு good day, fine day, fine நைட்டுப்பா. அது 10 மணி ஆயிட்டுப்பா.
ஆமாம், ஃபைன் நைட்டு. ஸோ நாங்களும் தூங்க போகிறோம், நீங்களும் போய் தூங்குங்க. இங்கே நீங்கள் 6 மணிக்கு 2 மணிக்கா தூங்க போகிறாங்க. ஆமாம், சாப்பிட்டுட்டு ஒரு நேப் எடுப்பீங்களா, எடுத்துட்டு வாங்க.
ஆமாம். ஸோ அடுத்தடுத்து இதுக்கப்புறம் வந்து அதை பற்றி பேச வேணாம், பேச வேணாம்.
சொல்லாதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு சொல்லாதீங்க ப்ளீஸ். சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு வீடியோ வராது, சொல்லவே மாட்டேன்.
ம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். Until then tata, bye bye.
ம் ம் Subscribe பண்ணுங்க சொல்லிடுறியா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எந்த சேனலை?
தெரியல.
நம்ம சேனலையா?
Anjali Prabhakar.
Anjali Prabhakaran.
அச்சோ,
100 அம்மாடி,
சரி சரி.
அம்மா தங்கி தெரியுமா?
தண்ணி எடுத்துட்டு வரியா?
ம்
அம்மா பேமாக்கு போய்க்கு.
சரி போங்க. ஏ தோ இருக்கு.
இந்தா இருக்குடா, அப்பா பின்னாடி தான்டா இருக்கு, போடா. ஓகே மக்களே, டாட்டா, பாய் பாய்.
டாடா மக்களே, பாய் பாய்.